கொம்பாக்கம் மெயின் ரோட்டிலிருந்து சிறிது தொலைவிலேயே மனைப்பிரிவு இருக்குது. ரோடு 30 அடி சாலைன்னு சொல்கிறாங்க. மெயின் ரோட்டிலேருந்து சிறிது தொலைவிலேயே மனைப்பிரிவு அமைந்திருக்கு. 4 முனை ரோட்டில் கார்னர் பிளாட்டில் இருக்குது. 30 அடி சாலையில் இதுதான் அந்த பிளாட்டு. 40க்கு 60 மனை விற்பனை. ஒரு சதுர அடி 2000. உடனே வீடு கட்டி குடியேறதுக்கான எல்லா வசதியும் உள்ளது. 30 அடி சாலை ஒட்டின மாதிரி இருக்கிற ரோடு பக்கத்தில் 60 அடி இருக்குது. பக்கத்தில் இருக்கிற ரோடு சைடில், இந்த பக்கத்தில் இருக்கிற ரோடு சைடில் 40 அடி இருக்குது. ஸ்ரீ சுப்ரீம் நகர் ஒதியம்பேட்டில் இருக்குது. அது 20க்கு 60ன்னு 4 மனைகள் இருக்குது. ரோட்லேயே பார்த்திங்கன்னா கார்னர்லேருந்து இருக்குது. தொடர்ந்து 3 மனைகளும் இருக்குது. மனைப்பிரிவை சுற்றி 2 பக்கமுமே ரோடு இருக்குது. ஒரு சதுர அடி 1500. இதுதான் ரோடு. இன்னும் ரோடு வரலை, ஒத்தையடி பாதையாக தான் இருக்குது இந்த இடம். இது சைடு ரோடு. பக்கத்துலேயே இருக்கிறது தான் மண். இந்த ரோட்லேருந்து 3 மண் இருக்குது சைடில். 20க்கு 60 அளவுள்ள மண் தான் இருக்குது. கார்னர் பிளாட்டும் இருக்குது. வாங்க விருப்பம் உடையவங்க வாங்குங்க. ஒரு சதுர அடி 1500 மட்டுமே. 2 மனை மட்டும் வாங்க விருப்பம் உடையவர்களும் வாங்கலாம். ஆனால் கார்னர் பிளாட்டு கொடுக்க மாட்டாங்க.